அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். சாப்பாடு மட்டும் சாப்பாடு கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது, சாப்பாடே இல்லாமல். அன்னிலேருந்து நான் யோசனை பண்ணேன், சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். துணி இல்லை, காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சாப்பாடுன்னு ஒரு இது இல்லைன்னா எவ்வளோ பாதிப்புன்னு நமக்கு தான் தெரியும். அது நான் அனுபவிச்சுக்கிறேன். அதனால சொல்கிறேன் சாப்பாடை பற்றி. சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேவை. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான்.
இந்திய நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் எனது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழா ஆகட்டும், சுதந்திர தின விழா ஆகட்டும், இந்த பெரம்பூர் வீனஸ் பகுதியில் சீரும் சிறப்புமாக அருமையாக அஞ்ச்பாய் ஹேம்ராஜ் கட்டாரியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக திரு உத்தம்சந்த் கட்டாரியா குடும்பம் இணைந்து பிரம்மாண்டமாக விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்றனர். சென்ற ஆண்டு போல இந்த ஆண்டும் பொதுமக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளாகட்டும், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களாகட்டும், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம், விலையில்லா அரிசி போன்ற பல நலத்திட்ட உதவிகளை பல வருடமாக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் திரு உத்தம்சந்த் கட்டாரியா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் குடிமகன் என்பதில், இந்திய நாட்டின் குடிமகன் என்பதில் ஒவ்வொருவரும் பெருமை கொள்ள வேண்டும். அத்தகைய வகையில் உத்தம்சந்த் கட்டாரியா அவர்கள் நம் பகுதியில் இருப்பதற்கு நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை அவரிடம் சென்று இந்த ஏரியா மக்களுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது உடனடியாக செய்யலாம் என்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் அவரிடமிருந்து வரும். பல முறை யோசிச்சு பார்த்துருக்கேன், நிறைய ஜெயின் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் கூட பழகியிருக்கேன், எப்படி இது இவரால் மட்டும் சாத்தியம் அப்படின்னு பல முறை அவரிடம் கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார், என்னுடைய கொரோனா காலகட்டத்தில் வறுமையின் உச்சத்தில் நான் தள்ளப்பட்டேன். அந்த நேரத்தில் ஒரு இட்லி வாங்குவதற்கு கூட என்னிடம் பணம் இருக்காது. அந்த நேரம் பசி என்னை உணர்த்தியது, ஒரு மனிதனாக மாற்றியது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு வேளை சாப்பிடும் பொழுதும் ஏழை மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மாதம் பல உதவிகள் வழங்கி கொண்டிருக்கிறார். சொல்ல வேண்டும் நிறைய சொல்லிட்டே போகலாம். நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் சென்டர் ஆகட்டும், இலவச மருத்துவமனைகள், இலவச பள்ளிகள், பல பள்ளி மாணவர்களுக்கு கல்விக்கான பண உதவியாகட்டும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா டொன்போஸ்கோ கல்வி மாணவர்களுக்கு சீருடை வழங்கியிருக்காரு. ஸ்ரீ பத்மசேஷாத்ரி பள்ளி மாணவர்களுக்கு அந்த மாணவர்களுக்கு தேவையான மதிய உணவுக்கான பண முடிப்பை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்காரு. இந்த மாதிரி பல விஷயம் ஒரு பல நூறு வருடங்கள் செய்யணுன்றது என்னுடைய முதல் கட்ட வேண்டுதல். இந்த நேரத்தில் அவருக்கு பின்னாடி அந்த குடும்பமும் எடுத்து இந்த விஷயத்த பல விஷயம் இந்த பகுதி மக்களுக்காக செய்யணும். உண்மையாவே வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று இந்த உரையை முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இந்த வாழ்த்தட்டும் என்ற பொழுது உத்தம் சந்த் கட்டாரியா குடும்பத்தை நூறாண்டு வாழ்த்தணும் மக்கள் ஒவ்வொருவரும். ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இன்னைக்கு நான் அதை பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் அப்படி கையேத்து கும்பிட்டு அவங்க கண்ணில் கண்ணீரோட அந்த சாப்பாடு வாங்கிட்டு போகும் பொழுது நன்றி சொல்லிட்டு போற விஷயம் வந்து உண்மையாவே என்ன பணம் கொடுத்து உதவுனா கூட அந்த மாதிரி கிடைக்காது. உண்மையாக இல்லை இல்லாமை இல்லாமை வேண்டும், இல்லாமை இல்லாத இந்தியா அமைந்திட வேண்டும் என்று எல்லா மக்களுக்கும் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஏங்க இவ்வளோ இஷ்டங்க, இந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர்களுக்கு என்ன வேணும் போய் கேளு பிரவீன், என்னால் வர முடியல, நீ போய் கேளு என்ன வேணும்னு பண்ணு அப்படின்னு சொல்லி உதவுன ஒரு மனிதர். உண்மையாவே என்ன சொல்றதுனே தெரியல. கடை ஏழு வள்ளல்கள் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஏழு வள்ளல்களுக்கும் மேலே ஒரு எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு பின்னாடி பல அரசியல் பிரபலங்கள் இருந்தாலுமே புரட்சி தலைவி அம்மாவை கொஞ்சம் சொன்னாங்க. அதுக்கடுத்தது சொல்ற ஒரே வார்த்தை உத்தம் சந்த் கட்டாரியா. எங்க எங்க பெரம்பூர் பகுதியில ஜமாலியா பகுதியில போய் கேட்டாலே சொல்லுவாங்க, சவுகார்பேட்டை பகுதி, எந்த பகுதிக்கு போய் உத்தம் சந்த் கட்டாரியாவை பத்தி கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உயர்ந்த உள்ளம் படைத்தவர். உடையில் மட்டும் வெண்மை நிறம் கிடையாது, அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி உத்தம் உத்தமமான ஒரு மனிதர், நினையே அற்றவர். உண்மையாக அவருடைய பணி சிறக்கணுன்றதை இந்த நேரத்தை வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து நண்பர்கள் குழுவுக்கும், அனைத்து உடன் பணியாற்றிய எங்கள் அருமை நண்பர் உத்தம் சந்த் கட்டாரியா குடும்பத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுக்கு இப்போதும் வருடம் வருடம் சீரும் சிறப்புமாக முன்னின்று நடத்தும் உத்தம் சந்த் கட்டாரியா குடும்பத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுக்கு வருகை தந்த ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் மேடம் அனுஷ்யா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுதா சந்திரசேகர் அவர்கள் மேடம் வந்திருந்து எங்களுக்கு சிறப்பு செய்வதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சின்னத்திரை newly elected president mister Bharath வந்திருந்தார். அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Madam Loyola college professor Jenny madam அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நாங்கள் இந்த உத்தம் சந்த் கட்டாரியா குடும்பத்தின் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் சீரும் சிறப்புமாக இண்டிபெண்டன்ஸ் டேவாக இருக்கட்டும், ரிபப்ளிக் டேவாக இருக்கட்டும், இந்த பெரம்பூர் மக்களுக்கு பல நலத்திட்டங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் எங்கள் நண்பர்கள் குழு உத்தம் சந்த் கட்டாரியா குடும்பம் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நான் டாக்டர் ஜென்சி, இந்திய அளவில் பிஹெச்டி முடித்த முதல் திருநங்கை, இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் பே பேராசிரியராக இருக்கிற முதல் திருநங்கையும் நான் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கட்டாரி அறக்கட்டளையின் மூலமாக இன்றைக்கி ஒரு ரொம்ப அழகான ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை வந்து இன்றைக்கி நடத்திட்டு இருந்தாங்க. அதில் நானும் ஒரு பார்ட் ஆஃபாக இருக்கிறதுனால நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்றைக்கி நான் நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கேன், நிறைய சுதந்திர தின நிகழ்ச்சிகளையும் நான் வந்து சீஃப் கெஸ்ட்டாகவும் போயிருக்கேன். இன்றைக்கி வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டான ஒரு சுதந்திர தின நிகழ்வை நான் இங்கே பார்த்துருக்கேன் அப்படின்றது தான் நான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இனம் கண்டெடுத்து அவர்களுக்கு வந்து உதவணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து இந்த கட்டாரி அறக்கட்டளை அவர்கள் நிறுவனர் அவர்களுக்கும் அதை சார்ந்த நம் நண்பர் அவர்களுக்கும் மனசு வந்திருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக நான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து சுதந்திர தினம் அப்படின்னா ஒரு கொடியேற்றி சாக்லேட் கொடு கொடுத்தாவே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு எண்ணங்களில் தான் நம்ம எல்லாருமே தொன்று தொட்டு காலங்காலமாக அதை மாதிரி தான் நம்ம வழக்கத்தில் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இந்த அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நீடியாக இருக்கிறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு நம்ம எல்லாம் நினைப்போம் ஒரு கொஞ்சம் அரிசி கொடுத்து கொஞ்சம் காய்கறி கொடுத்து சமைக்க வைக்கிறது வந்து ஒரு சின்ன விஷயமா நினைப்போம். ஆனால் அந்த அரிசியும் கூட அந்த காய்கறிகளும் கூட அந்த ஒரு உதவும் மனப்பான்மை கொண்டு நம்ம கொடுக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கைக்கு அது வந்து பல மாதங்களுக்கு வந்து அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு உணர்வை வந்து இந்த அறக்கட்டளை வந்து புரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக சொல்லப்போனால் இங்கே இருக்கிற மேடம் பிரவீன், அவங்க கட்டாரி அறக்கட்டளையோட நிறுவனர் அவர்கள், ஸோ இவங்க கூடலாம் இருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் திருநங்கைகள் திருநம்பிகள்னு அவங்களை வேறுபடுத்தி பார்க்குற காலமாக இல்லாமல் நீங்களும் கூட ஒன் ஆஃப் the பார்ட்டாக எங்கள் கூட இந்த இந்த நிகழ்வில் கலந்துக்கணுன்ற ஒரு எண்ணத்தை கூட அவங்க வச்சிருக்கிறது ஒரு கிரேட் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. இது ஒரு இது ஒரு புரட்சியாகவும் இது ஒரு பெருத்த மாற்றத்தாகவும் மாற்றத்தையும் அந்த சொசைட்டியில் நான் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஆரம்பத்தில் வரும்பொழுது கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. மக்கள் கூட இணைஞ்சு இந்த நிறுவனங்கள் மற்றும் இதில் சார்ந்து செயல்படுற ஒரு ஒரு செயல்பாட்டர்கள் ஆளர்கள் கூட நான் பேசும்பொழுதும் அவங்க கூட ஒரு ஒரு சகோதரத்துவமான ஒரு அன்பே எனக்கு கிடைச்சிது. Thank you so much this great opportunity. இன்னும் இவர்கள் பல்வேறு நிகழ்வுகளை பண்ணணும், இன்னும் நிறைய பேருக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுற மனதால் வந்து அவங்களுக்கு ஒரு உந்துதலும் இருக்குது. இன்னும் சொசைட்டி நம்மளும் அவங்க கூட சேர்ந்து பயணிப்போம், இன்னும் பெரிய பெரிய விஷயங்களை நம்ம செய்யலாம். Thank you so much.
Madam, கல்வி எவ்வளோ அவசியம்? முதலமைச்சர்கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கை வச்சீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மட்டும்தான் ஒரு ம ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு கூட ஒரு பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா education is the modification of human behaviour. கல்வி மட்டும்தான் மனித நடத்தையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கல்வியாளர்களாக இருக்கட்டும், நமக்கு முன்னோர்ன்ற சான்றோர் ஆன்றோர் பெருமக்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் கல்வி, கல்வி, கல்வி. என்னையும் இன்றைக்கு ஒரு எஸ் ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு இன்ஸ்டிடியூஷன், எஸ்டீம்டு ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஒரு பேராசிரியராக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது இந்த எஜுகேஷன் தான். இன்றைக்கு சமூகத்தில் திருநங்கைகளையும் திருநங்கைகள் மேலே இருக்கிற பார்வைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாரும் அவங்க வந்து பெக்கிங் ஒர்க்ஸ், செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த எஜுகேஷனை நான் ரொம்ப இறுக பிடிச்சதுனால அது என்னை சம்திங் ஸ்பெஷலாக இந்த சொசைட்டிக்கு எடுத்து காட்டிட்டு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நான் அந்த எஜுகேஷன் மேலே வச்ச அன்பும் அதை நான் ஒரு ஆயுதமாக இந்த மாதிரியான புரட்சிகளுக்கு என்னை வெளிப்பாடாக நான் காட்டணுன்ற ஒரு எண்ணமும் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. நீங்கள் இது என்ன வச்சு தெரிஞ்சுக்கலாம் எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழக முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எனது வளர்ச்சியை, அதாவது லயோலா காலேஜ் எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு பேராசிரியராக ஆங்கிலத்துறையில் அதை பார்த்து அவருடைய எக்ஸ் தளத்தில் ரொம்ப அழகாக ஒரு சிறப்பான ஒரு வார்த்தைகள் போட்டிருந்தார். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி எனும் மொழியால் அனைவரும் கரை சேரட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்னோட பேரை மென்ஷன் பண்ணி அவர் நம்ம தமிழகத்தின் ஒரு முதல் ஆளாக நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் கூட திருநங்கைகள் பற்றின ஒரு புரிதல் இருந்து அவங்கள பற்றியும் பேசணுன்ற ஒரு எண்ணமே அவருக்கு கிடைச்சது கூட ஒரு பெரிய வெற்றியை தான் நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடியே சட்டப்பேரவையில் நம்ம உதயநிதி அண்ணன் அவர்கள் வந்து நான் பிஹெச்டி லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதே இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிற ஒரு முதல் திருநங்கை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சட்டப்பேரவையில் கொடுத்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா தான் எங்கள் கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் என்னை ஏற்றுக்கவே ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, திருநங்கை அப்படின்னா அவங்க செக்ஷுவல் ஒர்க்ஸ், பெக்கிங் ஒர்க்ஸ் பண்ணுறவங்க தான்ற ஒரு வியூக்குள்ளவே அவங்க தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்போ ஒரு பெருத்த மாற்றம் அங்கே கிடைச்சது. நம்ம தமிழக முதல்வர் அதை சிறப்பாக இன்னும் அங்கீகரித்து அவர் எக்ஸ் தளத்தில் அதை போட்டது இன்னும் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ஒரு பெரிய ரோல் மாடலாக என்னை நான் இன்னும் மிதமைப்படுத்துக்கிறதுக்காகவும் என்னை வளர்ச்சி வளர்ச்சி பண்ணுறதுக்காகவும் இருந்துச்சு. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, அவர் அப்பாவாக நினச்சி நான் ஒரு கோரிக்கையும் வச்சேன். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நான் பிஹெச்டி முடித்தேன், லயோலா காலேஜ் எனக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்தது. எனது லட்சியம் இன்னும் முழுமை பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லய சென்னையில் இருக்கிற அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில் ஆங்கிலத்துறையில் ஒரு நிரந்தர பணி எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழக முதல்வர் அவர்களை அப்பா என்று அழைத்து அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் அவங்க என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் படித்தேன், லயோலா காலேஜ் அங்கீகாரம் கொடுத்துச்சு, என்னோட இது அப்படியே ஸ்டாப் ஆகிடாம அது வந்து ஒரு முழுமை பெற்று அது திருநங்கை திருநங்கை மக்களுக்கு மட்டுமல்ல ஒரு சொசைட்டிக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க படித்தாங்க, லயோலா அங்கீகாரம் கொடுத்துச்சு, அதை முழுமை பெற வச்சது அரசாங்கம் அப்படின்ற ஒரு பேச்சு அது வந்து நமக்கு பயன்பாட்டில் வரும்பொழுது தான் இது ஒரு முழுமை பெறும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இன்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று அஹ், திரு கட்டாரி அவர்கள் எங்களை சீஃப் கெஸ்டாக அழைத்தார். நானும் Loyola college English professor
ஜென்சி.
ஜென்சி அவர்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்தோம். எங்களுடைய அன்பு தம்பி தனசேகர் அவர்கள், நியூஸ் செவன் அவர்கள், அவருடைய நண்பர்
பிரவீன்
பிரவீன்
ராஜு.
ராஜு, இவங்க வந்து எங்களை வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைச்சாங்க. எப்பயுமே தனசேகர் சார் செய்யக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும். அது ரொம்ப நல்லவங்க கூட தான் அவங்க சேர்ந்து பண்ணுவாங்க. இன்னைக்கு கட்டாரியா சாரை பார்த்ததுல ரொம்ப பெருமை. அவங்களுடைய ஜாயிண்ட் ஃபேமிலி, அவங்களோட பிரதர்ஸ், அதே மாதிரி வந்து அவங்களுடைய ட்ரஸ்ட்டில் இன்னைக்கு எல் இத்தனை, அதாவது இந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு மாத்திரமல்ல, எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் அன்னதானம் கொடுத்தார்கள், எத்தனை பேராக இருந்தாலும். அதே மாதிரி இன்றைக்கு இரண்டாயிரம் மூடைகளுக்கு மேலே இன்னைக்கு அரிசி மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாம் வந்துட்டு வந்து எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சுதந்திர தினம் கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும், நிறைய அரசியல் தலைவர்கள் கூட கொண்டாடுறாங்க இன்னைக்கு. அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு அரசும் நிறைய விழாக்கள் கொண்டாடுறாங்க, பதக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு நான் இதை மாதிரி பார்த்தே கிடையாது. ஒரு சுதந்திர தினத்தில் கூட நான் இப்படி பார்த்தது கிடையாது. கட்டாரியா சார் மாதிரி இத்தனை மூட்டை அரிசி, அதே மாதிரி நோட்டு புத்தகம், அன்னதானம். ஏன்னா இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, மக்கள் திரும்ப திரும்ப கூட வாங்கலாம். அதே மாதிரி அந்த மரம் நடு விழாக்கு மரம் கூட அவங்க கொடுத்துருக்குறாங்க. மரங்கள் வந்து நடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருக்காங்க, மரங்களும் கொடுத்துருக்காங்க சேர்த்து அதோட. இன்னைக்கு வந்துட்டு எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் as a police officer, நான் என்னுடைய லைஃப்பில் என்னுடைய சர்வீஸில் நான் பார்க்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இது. அதனால் கட்டாரியா சாருக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி அவங்க மேலே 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 ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் அதிகமாக நான் கேள்விப்பட்டேன், படிக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு அவர்கள் புத்தகம் வாங்கி கொடுக்குறாங்க, பண உதவி பண்ணுறாங்க, இன்னும் பல உதவிகளை நமக்கு தெரியாமலே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க பேரை சொல்கிறதே இல்லை வெளியில். அதனால் இன்றைக்கு அவங்கள பார்ப்பதற்கு இந்த சுதந்திர சுதந்திர தினத்தில் உண்மையாலுமே அவங்களோட இருந்து இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கும் இந்த ஏழை மக்களுக்கு இருக்கப்பட்டவங்க எல்லாம் இவங்கள மாதிரி கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் இந்த மக்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லா மக்களையும் நான் கேட்குறேன். பணம் வைத்திருப்பவர்கள் நிறைய அவங்க நிறைய நிறைய இருக்கும் அவங்கள்ட்ட. அவங்க ஒரு டீச்சராக இருப்பாங்க, இல்லை ஒரு டாக்டராக இருப்பாங்க, இல்லை ஒரு என்ஜினியராக இருப்பாங்க. நம்ம எல்லாமே பணம் பணம் பணம், அதாவது மக்கள் கொடுத்தாதான் கொடுப்பதற்கும் மேலாக வந்துட்டு நம்ம அவங்ககிட்டேருந்து ப பணத்தை வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஏழை மக்களை பார்க்கலாம், ஏழைகளுக்கு கொடுத்து உதவலாம். நம்ம ஒன்றும் எடுத்துகிட்டு போகிறதே இல்லை இந்த உலகத்தை விட்டு போகும்போது. அதனால் இருக்கிறது எல்லாத்தையும் மக்களுக்கு உங்களுக்கு திருப்தியாக நீங்கள் கொடுங்க, கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்.
அதே மாதிரி கட்டாரியா சார் தான் அதுக்கு முன் உதாரணம். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே மாத்திரம் இல்லை, அவங்களோட பிரதர்ஸ் எல்லாருமே ஒத்துழைச்சி எல்லாருமே சந்தோஷமாக அந்த மக்களுக்கு கொடுக்கும்போது எனக்கு மி மிகவும் மிகவும் மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இன்றைய தினம் இவங்களை நான் பார்ப்பதற்கு எனக்கு கடவுள் கொடுத்த இந்த நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் அவங்க நிறைய வளர்ச்சி அடைந்து நிறைய செல்வங்கள் அவங்களுக்கு வந்து சேரணும். அவர்கள் மற்றவர்களுக்கு இப்படி உதவி செய்து கொண்டே இருக்கணும். அவர்களை நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.